அன்பிற்குரிய நண்பர்களே, உங்கள் அனைவருக்கும் வணக்கம். நாம் இந்த காணொளியில் திருப்பாடல் ஐம்பத்தி ஏழை எடுத்து வாசிப்போம். இந்த திருப்பாடல் ஐம்பத்தி ஏழு ஆண்டவருடைய அடைக்கலத்தை நாடி பாடப்படுகின்ற ஒரு திருப்பாடல். தாவீது அரசர் சவுலுக்காக பயந்து ஒரு குகையில ஒளிந்து கொண்டு இருந்த பொழுது பாடிய பாடலாக சொல்லப்படுகிறது. இது தாவீது பாடிய கழுவாய் பாடல் என்று சொல்லப்படுகிறது. இந்த பாடலிலே ஆண்டவரிடம் அவர் தஞ்சம் அடைந்து செபிக்கின்றார். அவருக்கு ஏற்பட்டிருக்கிற நெருக்கடி வேளையிலே இறைவன் தன்னை பாதுகாக்க வேண்டுமென அவர் வேண்டுகிறார். ஆண்டவருடைய அடைக்கலத்தை நாடி உருக்கத்தோடு செபிக்கிறார். இந்த பாடலை நாம் இப்பொழுது விரிவாக படிப்போம். கடவுளே எனக்கு இரங்கும், எனக்கு இரங்கும். இந்த முதல் வசனம் ஐம்பத்தி ஆறாவது பாடலை போன்றே இருக்கிறது. கடவுளுடைய இரக்கத்திற்காக இவர் செபிக்கிறார். இந்த ஐம்பத்தி ஆறாவது பாடலும் ஐம்பத்தி ஏழாவது பாடலும் ஏறக்குறைய ஒன்று போலதான் இருக்கிறது. கருத்து அமைப்பிலும் மற்றும் அந்த பாடல் வடிவமைக்கப்பட்ட அந்த நிலையும் பார்க்கும்பொழுது இந்த இரண்டு பாடல்களும் ஒன்று போலத்தான் நமக்கு தெரிகிறது. ஆண்டவரை பார்த்து, ஆண்டவரே எனக்கு இரங்கும், எனக்கு இரங்கும் என்று அவர் இரண்டு முறை அழுத்தம் கொடுத்து செபிக்கின்றார். நான் உம்மிடம் தஞ்சம் புகுகின்றேன். அந்த எதிரிக்கு எதிரிடமிருந்து தப்பிக்க அவர் ஆண்டவரை நோக்கி உருக்கத்தோடு வேண்டுகிறார். ஆண்டவரே, நான் உம்மிடத்திலே தஞ்சம் அடைகிறேன், தஞ்சம் புகுகின்றேன், நீர் என்னை பாதுகாத்தருளும் என்று வேண்டுகின்றார். இடர் நீங்கும் வரை உம் இறக்கைகள் நிழலையே எனக்கு புகலிடமாய் கொண்டுள்ளேன். அந்த இடர், அதாவது நெருக்கடியான வேளை, சவுலிடமிருந்து அவர் தப்பிக்க வேண்டுமென அவர் ஆண்டவரை பார்த்து வேண்டுகிறார். உன்னதரான கடவுளை நோக்கி, எனக்காக யாவையும் செய்து முடிக்கும் இறைவனை நோக்கியே நான் மன்றாடுகின்றேன். ஆண்டவருடைய இரக்கத்தை அவர் நினைத்து, ஆண்டவரே நீர் எனக்காக யாவையும் செய்வீர். கடவுள் உடைய ஒரு ஆழமான நம்பிக்கையை இந்த திருப்பாடல் வெளிப்படுத்துகிறது. கடவுள் எனக்கு யாவையும் செய்வார், அதாவது நான் வேண்டுகிற பொழுது என்னை கைவிட மாட்டார், எனக்காக அனைத்தையும் செய்து கொண்டிருக்கிறார் என்ற நம்பிக்கையை வெளிப்படுத்தும் வகையிலே இந்த பாடல் அமைந்திருக்கிறது.
வானகத்தினின்று அவர் எனக்கு உதவி அனுப்பி என்னை காத்தருள்வார். என்னை நசுக்குவோரை இழிவுபடுத்துவார். கடவுள் தம் பேரன்பையும் வாக்கு பிறழாமையும் வெளிப்படுத்துவார். அடிக்கடி இந்த வார்த்தை வருகிறது, பேரன்பு மற்றும் வாக்கு பிறழாமை. அந்த உடன்படிக்கையினுடைய குணங்கள், கடவுளுடைய பேரன்பையும் வாக்கு பிறழாமையும் சொல்லி செபிக்கிற ஒரு மரபு இந்த திருப்பாடலில் இருப்பதை நாம் பார்க்கின்றோம். மனிதரை வெறியோடி விழுங்கும் சிங்கங்கள் போன்றவரிடையே நான் கிடக்கின்றேன். அந்த மனிதர்களை கொடிய மிருகங்களோடு சிங்கங்களோடு ஒப்பிட்டு ஆசிரியர் சொல்லுகிறார். கொடிய எதிரிகள், அதாவது கர்ஜிக்கும் சிங்கம் போல அந்த சிங்கங்கள் யாரை விழுங்கலாம் என அப்படியே பார்த்து கொண்டிருப்பது போல எதிரிகள் இந்த ஆசிரியரை அழிப்பதற்காக காத்து கொண்டிருக்கிறார்கள். அதை இந்த உருவகமாக சொல்லி அவர் பாடுகிறார். மனிதரை வெறியோடி விழுங்கும் சிங்கங்கள் போன்றவரிடையே நான் கிடக்கின்றேன். அவர்களின் பற்கள் ஈட்டியும் அம்பும் போன்றவை, அவர்களின் நா கூர்மையான வாள் போன்றது. எப்படி ஒரு வெறித்தனமாக அந்த மக்கள் இந்த ஆசிரியரை தாக்க வருகிறார்கள். ஆகவே அந்த இடர் நீங்குமாறு, அந்த துன்பம் நீங்குமாறு, அந்த ஆபத்து விலகுமாறு ஆண்டவரை பார்த்து அவர் மிகுந்த உருக்கத்தோடு வேண்டுகிறார். கடவுளே, வானங்களுக்கு மேலாக நீர் உயர்த்த பெறுவீராக, பாரெங்கும் உமது மாட்சி விளங்குவதாக. ஆண்டவருடைய மாட்சியை ஏத்தி போட்டு பாடுகின்றார். ஆண்டவருடைய புகழை அவர் சொல்லி பாடுகின்றார். நான் நடக்கும் வழியில் எனக்கு கண்ணி வைக்கின்றனர். நான் மனம் ஒடிந்து போனேன். என் பாதையில் குழி வெட்டினர், அவர்களே அதில் விழுந்தனர். இந்த எதிரினுடைய தாக்குதலால் ஆசிரியர் சொல்லுகிறார், நான் மனம் ஒடிந்து போகினேன். அதாவது அவருடைய வாழ்க்கையில ஏற்பட்ட அந்த ஆழமான காயம், ஆழமான அந்த பாதிப்பை அவர் உணர்வு பூர்வமாக வெளிப்படுத்துகிறார். ஆண்டவரே, எதிரின் தாக்குதலால் நான் மனம் உடைந்து போயிருக்கிறேன், என்னுடைய வாழ்க்கை உடைந்து போயிருக்கிறது, என்னை காப்பாற்ற விரைவில் வாரும் என வேண்டுகிறார். என் உள்ளம் உறுதியாய் இருக்கின்றது, கடவுளே, என் உள்ளம் உறுதியாய் இருக்கின்றது, நான் பாடுவேன். அவருடைய மனம் ஒடிந்து போனாலும், அவர் நொறுங்கி போனாலும், அவர் தன்னுடைய உள்ளம் உறுதியாக இருக்கிறது என்று சொல்லுகிறார். இதுதான் நமக்கு முக்கியமானது. கடவுள் நமக்கு கோழை உள்ளத்தை கொடுக்கவில்லை, கடவுள் நமக்கு தைரியத்தை கொடுத்திருக்கிறார். அதை நாம் அடிக்கடி உணர்ந்து ஆண்டவரிடம் நாம் அணுகி வர வேண்டும். அவர் இந்த ஆசிரியர் தன் வாழ்க்கையில அந்த இடர்கள் நேரத்தில் ஒரு பக்கம் மனம் தளர்ந்து போனாலும், மனம் உடைந்து போனாலும், இன்னொரு பக்கம் பார்க்கின்ற பொழுது அவர் சொல்லுகிறார், தனக்குள்ளே சொல்லிக் கொள்கிறார், என் உள்ளம் உறுதியாக இருக்கிறது. நம்முடைய வாழ்க்கையில தான் முக்கியம். நிறைய பிரச்சனைகள் வரும், நெருக்கடிகள் வரும். ஆனால் நம்முடைய உள்ளம் ரொம்ப உறுதியாக வலிமையாக இருக்க வேண்டும். அப்பொழுதுதான் நாம் நம்முடைய எதிரிகளை எதிர்த்து நாம் போராட முடியும். நம்முடைய வாழ்க்கை பிரச்சனைகளை நாம் எதிர்த்து நிற்க முடியும். என் உள்ளம் உறுதியாய் இருக்கின்றது கடவுளே, என் உள்ளம் உறுதியாய் இருக்கின்றது, நான் பாடுவேன், உம்மை புகழ்ந்து பாடுவேன். கடவுளை போற்றி பாட வேண்டும். நம்முடைய நெருக்கடி வேளையிலே அவருடைய மாட்சியை நாம் போற்றி புகழ்ந்து பாட வேண்டும். என் நெஞ்சே விழித்தெழு, வீணையே யாழே விழித்தெழுங்கள், வைகறையை நான் விழித்தெழச் செய்வேன். விடியற்காலை நேரம் ஒரு அருமையான செபிக்கிற நேரம், அது மீட்பின் நேரம், கடவுள் சிறப்பாக அருள் தரும் நேரம், கடவுளிடம் வேண்டுகிற உகந்த நேரம் என்று யூத மக்கள் நம்பினார்கள். வைகறையிலே அந்த வைகறை பொழுதிலே செபிக்கிற அந்த நேரம் ஒரு மகிமையான நேரம், உன்னதமான நேரம். அந்த நேரத்திலே செபிக்கும் பொழுது ஆண்டவர் சிறப்பான ஆசீர்வாதங்களை வழங்குவதாக மக்கள் நம்பி செபித்திருக்கிறார்கள். ஆகவே அந்த வைகறை பொழுதிலே, அதாவது அதிகாலை வேளையிலே நாம் ஆண்டவரை பார்த்து போற்ற வேண்டும். அவரிடம் நம்முடைய துன்பங்களை எல்லாம் சொல்லி செபிக்க வேண்டும். என் தலைவரே, மக்களினங்களிடையே உமக்கு நன்றி செலுத்துவேன், எல்லாம் இனத்தாரிடையேயும் உம்மை புகழ்ந்து பாடுவேன். நெருக்கடியான வேளையிலே நாம் நன்றி சொல்லி ஆண்டவரை புகழ்ந்து பாட கற்றுக்கொள்ள வேண்டும். இந்த திருப்பாடல் இதைத்தான் நமக்கு கற்றுக் கொடுக்கிறது. எல்லா நேரத்திலும் எல்லா வேளையிலும் கடவுளுக்கு நாம் நன்றி சொல்லி செபிக்க வேண்டும். கடவுளை நாம் போற்ற வேண்டும். அந்த போற்றுதலும் நன்றி சொல்லுதல் நம்முடைய ஜெபத்திலே முக்கியமாக இருக்க வேண்டும். அந்த ஒரு கருத்தை இந்த திருப்பாடல் நமக்கு சொல்லுகிறது. பல திருப்பாக்களிலே நாம் இதைத்தான் பார்க்கிறோம். இந்த பல விதமான சூழல்கள் இருந்தாலும் நன்றி சொல்லுதல், புகழ்தல் என்பது இந்த பாடலிலே இருக்கின்ற சிறப்பு அம்சமாக நாம் பார்க்கின்றோம். ஆண்டவரே, உமது பேரன்பு வானளவு உயர்ந்துள்ளது, உமது வாக்கு பிறழாமை முகில்களை தொடுகின்றது. மீண்டுமாக அந்த உடன்படிக்கையினுடைய குணங்களை ஆசிரியர் சுட்டிக்காட்டி ஜெபிக்கிறார். பேரன்பு, உமது வாக்கு பிறழாமை எவ்வளவு சிறப்பானது, எவ்வளவு உயர்ந்தது என்று ஆண்டவரை பற்றி பெருமையாக பேசுகிறார். கடவுளே, வானங்களுக்கு மேலாக நீர் உயர்வு பெறுவீராக, பாரெங்கும் உமது மாட்சி விளங்குவதாக. அதாவது ஆண்டவரே, நீர் இந்த உலகிலும் மறு உலகிலும் மாட்சி பெறுவீராக, உமது மாட்சி உயர்ந்தது என்று கடவுளை வாழ்த்தி அவர் பாடுகிறார். இப்பொழுது நாம் ஜெபிப்போம். அன்பு தந்தையே, இயேசுவை தூயாவியை உம்மை போற்றுகிறோம். ஆண்டவரே, நாங்கள் இடர்கள் நேரத்திலே நெருக்கடியான வேளையிலே உம்மை அணுகி வந்து செபிக்கிறோம்.
ஆண்டவரே, எங்களை பாதுகாக்கின்ற தேவனே, உமக்கு நன்றி. உம்மிடத்தில் அடைக்கலம் போகின்றோம். ஆண்டவரே, நாங்கள் உம்மிடம் தஞ்சம் அடைகின்ற பொழுது எங்களை பாதுகாக்கின்ற தேவன் நீர் மட்டுமே. ஆண்டவரே, நாங்கள் உம்மையே எங்களுடைய புகலிடமாக கொண்டு செபித்துக் கொண்டிருக்கிறோம். எங்களை ஆசீர்வதிப்பீராக. வானகத்தினின்று ஆண்டவரே உமது சிறப்பான ஆசீர்வாதங்களை எங்கள் மேல் பொழிவீராக. ஆண்டவரே, எங்களுக்கு எதிராக வருகின்ற அனைத்து எதிரிகளிடமிருந்தும் மனிதர்களிடமிருந்தும் எங்களை பாதுகாப்பீராக. ஆண்டவரே, நாங்கள் மனம் தளராமல் உறுதியான உள்ளத்தோடு வாழ உம்முடைய ஆவியை எங்களுக்கு கொடுத்து பலப்படுத்துவீராக. ஆண்டவரே, உமது பேரன்பையும் உமது வாக்கு பிறழாமை நினைத்து நன்றி கூறி செபிக்கிறோம். நீர் ஒருபோதும் எங்களை கைவிட மாட்டீர் என்ற நம்பிக்கையோடு நாங்கள் தொடர்ந்து உம்மை அணுகி வருகிறோம். எங்களை பராமரித்து ஆசீர்வதிக்குமாறு எங்கள் ஆண்டவர் மீட்பருமான இயேசு கிறிஸ்து வழியாக உம்மை பார்த்து மன்றாடுகின்றோம். ஆமென்.